QatarAirways தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் லெபனானின் பெய்ரூட் ரஃபிக் ஹரிரி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பறக்கும் அனைத்து பயணிகளுக்கும் பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகளுக்கு தடை விதித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த தடை செக்-இன், சரக்கு மற்றும் கேரியான் சாமான்களுக்கு பொருந்தும். மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை உடனடியாக நடைமுறைக்கு வருகிறது. கத்தார் ஏர்வேஸ் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த உத்தரவு லெபனான் குடியரசின் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்திலிருந்து பெறப்பட்டது. ராய்டர்ஸ் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் வெடிக்கப்பட்ட ஹெஸ்பொல்லாவின் பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகளில் இஸ்ரேல் வெடிபொருட்களை வைத்ததாக லெபனானின் மூத்த பாதுகாப்பு வட்டாரம் கூறுகிறது. செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடந்த குண்டுவெடிப்புகளில் இரண்டு குழந்தைகள் உட்பட பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர். கிட்டத்தட்ட மூன்றாயிரம் பேர் காயமடைந்தனர். அதே நேரத்தில் செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று லெபனானின் சுகாதார அமைச்சகம் பதினாலு பேர் கொல்லப்பட்டதாகவும் நானூற்று ஐம்பது பேர் காயமடைந்ததாகவும் உறுதிப்படுத்துகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள்.